எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் வச்சு சில்லி தான் செய்ய போகிறோம். ரொம்ப நாளாக வந்து சிக்கன் இந்த காலிஃப்ளவர் அந்த மாதிரிலாம் சில்லி நான் செய்யறதில்லை. ஏன்னா பிரியா வீடியோ எடுக்குமா, இங்கே வந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம்ல, அப்போ எடுக்கும். சரி, ரெண்டு பேரும் ஒரே இது செய்யறது எண்ணெய் பொருள் உடம்புக்கு ஆகாதுன்றதுனால நான் அதிகமாக செய்யறதில்லை. இப்போ பிரியா ஒரு வாரம் பத்து நாள் இங்கே வராமல் இருக்கும்போது இந்த கேப்பில் நான் இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் சந்தைக்கு போயிருந்தேன். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. இருபது ரூபா தான். வாங்கிட்டு வந்து cauliflower chilli செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பு போட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு காலிஃப்ளவர் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சுடுதண்ணிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த காலிஃப்ளவரோடு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுடணும். மசாலாலாம் சேர்க்கறதுக்கு முன்னே இதை வந்து நல்லா கலந்துருங்க. நான் ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், கடலை மாவு ஒரு ஐம்பது கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் மைதா மாவு. நம்ம ஏற்கனவே வந்து உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கிறோம், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் சேர்த்து இந்த காலிஃப்ளவரோட நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தண்ணி பத்தலைன்னா நம்ம அதுக்கப்புறம் வந்து லேசாக தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து தண்ணி ஊற்றி கலக்க வேணாம். மசாலாலாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து லேசாக கையில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுங்க. ஒரே சமயத்தில் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப வந்து இலக்கமாயிடும், எண்ணெய் குடிச்சிடும். இல்லைன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து அதிகமாக மாவு சேர்க்க வேண்டியது இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் சேர்த்து நான் நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச காலிஃப்ளவர் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா வந்து எடுத்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக நமக்கு வந்து நல்லா cauliflower chilli வந்து நல்லா கிடைக்கும். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். நல்லா வேகட்டும். சில்லி வந்து நல்லா வந்து கலர் வந்து பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலா வந்து உதிராமல் நல்லா வந்துருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர்லாம் எடுத்து ஒரு வடித்தட்டில் போட்டிங்கன்னா எண்ணெய்லாம் வந்து எல்லாமே வடிஞ்சிடும். ஒரு சூப்பரான cauliflower chilli வந்து நம்ம செஞ்சிட்டோம். நம்ம கலந்துக்கிட்ட மசாலாலாம் பாருங்கள், ஒன்றுமே அப்படியே வெளியே வராமல் நல்லா ஒட்டி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நம்ம போட்டுக்கிட்ட அளவு மாதிரி நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.